அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 29/3/2024 வெள்ளிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று அதிகபட்ச வெப்பநிலையாக ஈரோடு மாவட்டத்தில் 39.8 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், அடுத்தபடியாக கரூர் பரமத்தியில் 39.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடித்த சுழற்சி மேலும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. அடுத்தபடியாக இரு கடலிலும் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதனைத் தொடர்ந்து மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. இன்று முதல் மேற்கத்திய இடையூறு, அதாவது இன்று முதல் மேற்கத்திய இடையூறு தீவிரம் அடையக்கூடும். தமிழகத்தில் அதிகாலையில் இன்று அதிகாலை நேரத்தில் டெல்டாவில் அநேக இடங்களில், அதாவது அநேக இடங்களில் மூடுபனியும், பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே மூடுபனி பதிவாகி இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் மார்ச் 29 பொறுத்தமட்டில் டெல்டா, தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் லேசான மழை மட்டும் பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். வங்கக்கடலில் நீடிக்கும், அதாவது வங்கக்கடல் பகுதியில் நீடிக்கும் உயர் அழுத்தத்தின் காற்று வட மாவட்டங்கள் வழியாக பயணித்து கொங்கு மாவட்டங்கள் வரை பயணிக்கிறது என்பதால் வறண்ட வானிலையை தொடரும். மார்ச் 31, அதாவது மார்ச் 31ஆம் தேதி வரை இதே நிலைதான் தொடரும். மழை வாய்ப்பு எங்கே என தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். மார்ச் 29, 30, 31 பொறுத்தமட்டில் கேரளாவில் கோழிக்கோடு, கண்ணூர், கொச்சி, ஆலப்புழா, திருவனந்தபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகக்கூடும். அதாவது தமிழகத்தில் மார்ச் 29, 30, 31 தேதிகளில் ஆங்காங்கே மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் இன்றைய தினம் ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல் பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், டெல்லி, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா, மேற்கு வங்கம், அதாவது மேற்கு வங்கம் மற்றும் சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் கனமழை வரை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது ஜம்மு காஷ்மீர், லடாக் உள்ளிட்ட இமாச்சல் பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும் என்பதால் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மேலும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு கனமழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அடுத்த 24 மணி நேரத்திற்கு கனமழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலையாக 36 டிகிரி செல்சியஸ் முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும் என்பதால் தேவையில்லாமல் மதியம் 12 மணி முதல் மாலை 4 மணி வரை வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். புதுச்சேரியில் 31 டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் 30 டிகிரி, அதாவது 30 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகளுக்கான அறிக்கை பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.